அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாதிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 151 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 152வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் அரபு இலக்கணத்தை நன்கு விளங்கிக் கொண்டு அதன் மூலம் நாம் இந்த மார்க்க கல்வியான குர்ஆன் ஹதீஸ் அடிப்படை உள்ள அந்த குர்ஆன் ஹதீஸை அறிந்து கொள்வதற்கும் அதன்படி அமல் செய்வதற்கும் இந்த இம்மையிலும் வெற்றி மறுமையிலும் நாம் வெற்றி பெறுவதற்கும் நாம் அனைவருக்கும் இதை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் முதலாவது பாடமான அல் இலாஃபத்துல் மானவியா வல் லஃப்லியா, இலாஃபத்தை மானவியா, இலாஃபத்தை லஃப்லியா என்ற இரண்டு பாடத்தை நாம் முதல் பாடம் கடந்த பாடத்தில் இதோடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம். உதாரணங்களுடன் ஒவ்வொன்றுடைய விளக்கங்களையும் நாம் தெளிவாக கூறினோம். சுருங்க கூறப்போனால் இலாஃபத்தை மானவியா என்றால் அந்த முலாஃப் முலாஃபிலிஹியுடன் சேரும் பொழுது ஒரு மாரிஃபாவையோ அல்லது தக்சீஸையோ ஏற்படுத்தினால் அது இலாஃபத்தை மானவியா. ஒரு முலாஃப் முலாஃபிலிஹின் பக்கம் சேரும் பொழுது மாரிஃபாவும் ஆக்கவில்லை, அதே போல் தக்சீஸும் செய்யவில்லை, இது இரண்டுமே செய்யவில்லை என்றால் அது என்னது? இலாஃபத்தில் லஃப்லியா என்பதை பற்றி நாம் தெளிவாக உதாரணத்துடன் நாம் விளக்கினோம். அதே போல் முலாஃபில் என்ன வராது, அலிஃப்லாம் வராது என்பதை நாம் அறிந்துள்ளோம் முன்னாடியே. ஆனால் இலாஃபத்தை மானவியாவில் வரக்கூடிய அந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் கண்டிப்பாக வராது. ஆனா இலாஃபத்தை லஃப்லியா இருக்கிறது அல்லவா, அந்த இலாஃபத்தை லஃப்லியாவிற்கு என்ன வரும்? அலிஃப்லாம் முலாஃபில் வரும் என்பதையும் கடந்த பாடத்தில் நாம் சொன்னோம். எப்பொழுது சில நிபந்தனைகளுடன் தான் முலாஃபில் அலிஃப்லாம் நுழையும். அது எந்தெந்த நிலைமை? முலாஃப் தஸ்னியாவாக இரட்டிப்பா அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருந்தால், அதே போல ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், அதே போல முலாஃபிலிஹி அலிஃப்லாம் இருந்தால், முலாஃபிலிஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரும். அதே போல் முலாஃபிலிஹி வேறொரு அலிஃப்லாம் கொண்ட வார்த்தையின் பக்கம் இலாஃபத்தாயிருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரும் என்பதையெல்லாம் நாம் தெளிவாக என்ன செய்தோம். இந்த நான்கு நிலைமையில் தஸ்னியா, ஜம்மு முதக்கர் சாலிம், முலாஃபிலிஹி அலிஃப்லாமாக இருப்பது, இல்லாட்டி முலாஃபிலிஹி வேறொரு அலிஃப்லாமின் பக்கம் இலாஃபத்தில் இருப்பது, இந்த நான்கு நிலைமையில் தவிர வேறு எதிலும் என்ன செய்யாது, அலிஃப்லாம் வராது. அதுவும் இலாஃபத்தி லஃப்லியாவில் தான் இந்த நான்கு நிலைமை, இலாஃபத்தி மானவியா கண்டிப்பாக வராது என்பதையெல்லாம் தெளிவாக பார்த்தோம். வாருங்கள், என்ற அந்த பஸ் இன்னும் தெளிவாக இன்று பாடம் பஹஸில் நாம் என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். வாருங்கள். அல் பஹசு ஆய்வு.
இப்ப பாருங்க, தரஸ்த நீ அறிந்திருக்கிறாய், நீ பாடம் படித்திருக்கிறாய், ஃபில் மதாரிசில் இப்திதாஇயத்தி ஆரம்ப மதர்சாக்களிலே, ஆரம்ப பாடங்களிலே நீ பாடம் படித்திருக்கிறாய். தஅரீஃப் அல் முலாஃபி வல் முலாஃபி இலைஹி, முலாஃப் இன்னும் முலாஃப் இலைஹியுடைய வரையறையை படித்துள்ளாய். தாரீஃப்னா அது என்ன என்ற அந்த வரையறையை நீ என்ன செய்துள்ளாய், படித்துள்ளாய். வஅரஃப்த இன்னும் அறிந்து கொண்டாய், ஹுனாக்க அங்கே நீ அறிந்து கொண்டாய், அன்னல் முலாஃப இலைஹி மஜ்ரூருன் தாஇமன், முலாஃப் இலைஹி நிச்சயமாக முலாஃப் இலைஹி ஆகிறது எப்பொழுதும் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும் என்று அங்கே நீ அறிந்துள்ளாய். இப்ப நம்ம ஆரம்ப பாடத்துல முலாஃப் என்றால் என்ன, முலாஃப் இலைஹி என்றால் என்ன, நஹ்வுல் வாலி இப்திதாயா பாடங்களில் நாம் படிச்சிருக்கோம். அங்க என்ன படிச்சிருக்கோம், அங்க நம்ம என்ன அறிஞ்சிருக்கோம், அங்க முலாஃப் இலைஹிக்கு எப்பவுமே ஜர்ரு தான் வரும். அதனால் மஜ்ரூருன் தாயிமன் எப்பொழுதும் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும் என்றும், வ அன்னல் முலாஃப இன்னும் நிச்சயமாக முலாஃப் ஆகிறது, யுஹ்தஃபு தன்வீனுஹு அதனுடைய தன்வீன் போக்கப்படும். அப்ப முலாஃபுக்கு எப்பொழுதும் தன்வீன் வராது, தனியாக படிக்கும் பொழுது தன்வீன் வரும். ஆனால் இலாஃபத் வந்துருச்சுன்னா என்ன வராது, தன்வீன் வராது என்பதையும். இப்ப பாருங்க, இந்த நூறு என்பதை தனியா படிச்சா நூறுன் அப்படின்னு படிப்போம் தன்வீனோட. அப்ப இலாஃபத் சேர்ந்துருச்சுன்னா அந்த என்ன படும், அது தன்வீன் அந்த போக்கப்பட்டு வெறும் லம்மத்தாக தான் படிப்போம். அப்ப தன்வீன் போக்கப்படும், யுஹ்தஃபு தன்வீனுஹு அந்த முலாஃபுடைய தன்வீன் போக்கப்படும் என்பதையும் நீ அங்கே அறிந்திருக்கிறாய். இந்த இலாஃபத்தி இதா கான முனவ்வனன் கபலஹா, இலாஃபத்தின் சமயத்தில் அந்த முலாஃபுடைய தன்வீன் போக்கப்படும். அதற்கு முன்னால், இலாஃபத்திற்கு முன்னால், அந்த இணைப்புக்கு முன்னால் தன்வீன் செய்யப்பட்டதாக அந்த முலாஃப் ஆகியிருந்தால் அந்த இலாஃபத்தின் சமயத்தில் அந்த முலாஃபுடைய தன்வீன் போக்கப்படும் என்பதையும் நீ அறிந்திருக்கிறாய். அப்ப இதற்கு முன்னால், இலாஃபத்துக்கு முன்னால் நூறுன் அப்படின்னு தன்வீன் இருந்துச்சுன்னா இப்ப இலாஃபத்தின் சமயத்தில் அந்த முலாஃபுடைய தன்வீன் போக்கப்படும் என்பதையும் நீ அறிந்திருக்கிறாய். அப்ப முலாஃப்ல தன்வீன் வராதுல. இப்ப பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க, வதுஹ்தஃபு நூனுஹு, இன்னும் அந்த முலாஃபுடைய நூன் போக்கப்படும். இதா கான முசன்னன் அவு ஜம்அ முதக்கரின் சாலிமன். அப்ப அதனுடைய நூன், முலாஃபுடைய நூன் போக்கப்படும் எப்போ, அந்த முலாஃப் வந்து முசன்னன் தஸ்னியாவாக ஆகியிருந்தால், அதாவது இரட்டிப்பாக்கப்பட்ட இருவர் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக ஆகியிருந்தால், அல்லது ஜம்அ முதக்கரின் சாலிமன், ஆண்பால் பன்மை சாலிம் என்றால் முஃப்ரதிலிருந்து நாம் ஜம் எடுக்கும் பொழுது அந்த முஃப்ரதில் எந்த வார்த்தை எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இறுதியில் மட்டும் வாவ் நூன் என்று சேர்த்தோமே ஆனால் அதுதான் என்னது, ஜம்மு முதக்கர் சாலிம். அப்ப அந்த ஜம்மு முதக்கர் சாலிம் இப்ப முக்கியமா முஸ்லிமூன அப்படின்னு இருக்கும். அதான் என்னது, முஸ்லீம் என்பது ஜம் எடுக்கும்போது முஸ்லிமூன அந்த வாவ் நூன் கடைசியா சேர்த்தோம். இந்த முஸ்லிமூன கடைசியில நூன் வருதா? அதே போல தஸ்னியானா முஸ்லிமானி அலிஃப் நூன் வரும்ல, அந்த முஸ்லிமானி நூனு. அதே போல முஸ்லிமூன அந்த நூன் இருக்குல்ல, அந்த நூனை போக்கிட்டு முஸ்லிமு அதே போல தஸ்னியா முசன்னன்னா முஸ்லிமா, அவ்வளவுதான். நூனை போக்கிடணும் எப்ப இலாஃபத்தின் சமயத்துல. அதான் சொல்றாங்க, முலாஃபுடைய நூன் போக்கப்படும் முசன்னன், முசன்னாவாக அந்த முலாஃப் ஆகியிருந்தால், அவு ஜம்அ முதக்கரின் சாலிமன், ஜம்மு முதக்கர் சாலிமாக ஆகியிருந்தால். இதெல்லாம் நீ படித்திருக்கிறாய். இதெல்லாம் எங்க போய் முடிக்கணும்? இதெல்லாம் அங்கே, ஹுனாக்கு அங்கே படித்திருக்கிறாய். வ நுரீது ஹுனா, இங்கு நாம் நாடுகிறோம், அன் நசீதக்க ஷைஅன் ஜதீதன் ஃபி ஹாதல் பாபி, இந்த பாடத்திலே ஒரு புதிய விஷயத்தை உனக்கு அதிகப்படுத்த நாடுகிறோம். இப்போ புதுசா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நாடுறோன்றாங்க. என்னன்னு பாருங்க, உந்துரில் முலாஃப ஃபி குல்லி மிசாலின் மினல் அம்சிலத்தி தாயிஃபத்தைனில் ஊலையைனி. முலாஃபை பார் ஒவ்வொரு உதாரணத்திலும், மினல் அம்சிலத்தி தாயிஃபத்தைனில் ஊலையைனி, முதல் இரண்டு பகுதியின் உதாரணங்களிலிருந்து ஒவ்வொரு உதாரணத்திலேயும் முலாஃபை பார். தஜித் நீ பெற்றுக்கொள்வாய், அஸ்லஹு அந்த முலாஃபுடைய அசலை நீ பெற்றுக்கொள்வாய், முனக்கரன் நக்கீராவாக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். அப்ப முதல் ரெண்டு பகுதி இருக்குல்ல, இப்ப இதுல பாருங்க, இது ரெண்டுத்திலையும் முதலாவது வார்த்தை நூர், அதே போல புக்கா, இதான முலாஃபு. அதே போல உனுக்கு, ரீஷு, இங்க ஆசாரு, ராயிஹத்து, இதுவெல்லாம் முலாஃபாக பெற்றுக்கொள்வாய். தஜீத் அஸ்லஹு அதனுடைய அசல் முனக்கர நக்கீராக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். வலாக்கின்னஹு என்றாலும் அதுவாகிறது, அந்த முலாஃப் ஆகிறது, ஃபி அம்சிலத்தி தாயிஃபத்தில் ஊலா முதலாவது பகுதியின் உதாரணங்களிலே கதிக்தசபல் தாரீஃப தாரீஃபை திட்டமாக தாரீஃபை சம்பாதித்துக் கொண்டது. பி சபபி தாரீஃபா மாரிஃபாவை சம்பாதித்துக் கொண்டது, நக்கீராவாக இருந்தது, ஆனா அது என்னது, மாரிஃபாவை சம்பாதித்துக் கொண்டது. முலாஃபத்திஹி, அப்ப அதனுடைய இலாஃபத்தின் காரணமாக மாரிஃபாவை சம்பாதித்துக் கொண்டது. இலல் இஸ்மில் முஅர்ரஃபி பஅதஹு, அந்த முலாஃபுக்கு பிறகு மாரிஃபாக்கப்பட்ட இஸ்மின் பக்கம் அந்த வார்த்தை நக்கீராவான வார்த்தை இணைத்ததின் காரணமாக அது தாரீஃபை சம்பாதித்துக் கொண்டது. அப்ப நம்ம முன்னாடி நேத்து பாடத்துல கூட சொன்னோம்ல, இப்ப நூறு என்பது நக்கீரா முனக்கர நக்கீராக்கப்பட்டதுதான். ஆனா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வார்த்தை மாரிஃபால, இந்த முதல் பகுதியில எல்லாம் மாரிஃபா தானே. அஷம்ஸ், அல் ஜமல், அத்தாவூஸ் என்னவா இருக்குது, அலிஃப்லாமோட இருக்கா. அப்ப இந்த மாரிஃபாவின் பக்கம் அந்த நக்கீராவாக்கப்பட்டது இணைத்ததின் காரணமாக இந்த நூறு என்பது இப்ப மாரிஃபாவை சம்பாதித்து கொண்டது. அப்ப நூறு என்பது வெறும் ஒளி, அவ்வளவுதானே. ஆனா ஷம்சன் சேரும்போது சூரியனுடைய ஒளின்னு என்ன ஆயிருச்சு, இப்ப குறிப்பாயிருச்சு. வெறும் நூறுன்னு சொல்லும் பொழுது அது எந்த ஒளியா இருக்கலாம், சூரியனுடைய ஒளியா இருக்கலாம், சந்திரனுடைய ஒளியா இருக்கலாம், எந்த ஒளியா இருக்கலாம், நக்கீராவா தான் இருந்துச்சு. ஆனா இந்த சூரியனுடைய ஒளின்னு இது சேரும் பொழுது என்ன ஆயிருச்சு, அது ஹாஸ் ஆயிருச்சு. ஹாஸ் இல்ல மாரிஃபாவே ஆயிருச்சு, வேற எதுவும் வராது. ஓகேவா? அப்ப பாருங்க, அப்ப ஃபஇன்ன, அதுவும் அவங்களே விளக்குறாங்க பாருங்க. ஃபஇன்ன லஃப்ல நூர், நூறுன் என்ற அந்த வார்த்தையாகிறது, நிச்சயமாக நூர் என்ற அந்த வார்த்தையாகிறது. மசலன் உதாரணமாக, இதா உஹித வஹ்தஹு, அது தனியாக அது மட்டும் எடுக்கப்பட்டால், தல்ல அலா நூரின் கைரி முஐயனின், குறிப்பிடப்படாத ஒளியின் மீது அறிவிக்கும். அப்ப அது மட்டும் வெறும் நூறு மட்டும் சொன்னோம்னா குறிப்பிடப்படாத ஒளி, எந்த ஒளின்னே தெரியாது, எந்த ஒளி, வெறும் நூறு மட்டும் சொன்னா ஒளி தானே அதுக்கு அர்த்தம். இப்போ ஒளி அது எந்த ஒளியா வேணா இருக்கலாம்ல, குறிப்பிடப்படாம எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிடாம குறிப்பிடப்படாத ஒரு ஒளியின் மீது அறிவிக்கும். ஃபஹுவ லிதாலிக நக்கிரத்துன், எனவே அந்த நூர் என்ற வார்த்தை என்பது லிதாலிக்க குறிப்பிடப்படாத ஒரு ஒளியின் மீது அறிவிப்பதின் காரணமாக நக்கிரத்துன், நக்கிராவாக இருக்கிறது. அப்ப எந்த ஒளி வேணா வரலாம்னு அதான் நக்கிரா. குறிப்பிட்ட ஒன்றை அறிவிக்காம பொதுவா சொன்னாதானே அது நக்கிரா. அப்ப குறிப்பிடாம நூறுன் ஒளியின் பொதுவா சொன்னனால அறிவிக்கிறதுனால அது நக்கிரத்துன். வலா கிண்ணக்க என்றாலும் நீ இதா குல்த நீ சொன்னாயானால் நூறு ஷம்சி என்று, அந்த நூறோட சேர்த்து நூறு ஷம்சி என்று நீ கூறினாய் என்றால் சூரியனுடைய ஒளி என்று இலாஃபத்துட பில் இலாஃபத்தி இணைப்பதை கொண்டு நீ சொன்னாயானால் ஃபகத் ஐயந்தஹு, அந்த நூரை நீ குறிப்பிட்டு விட்டாய். வஅர்ரஃப்தஹு, இன்னும் அந்த நூரை நீ மாரிஃபாக்கி விட்டாய். அப்ப அந்த நூறு மட்டும் சொல்லும் போது ஒளி, அது எந்த ஒளியை வேணா எடுத்துக்கிறோம். சூரியனோட ஒளி, சந்திரனோட ஒளி, எந்த ஒளியை வேணா எடுத்துக்கிறோம். ஆனா நூறு ஷம்ஸ் என்ற இலாஃபத்தை கொண்டு இணைப்பதை கொண்டு நீ சொல்லிவிட்டால் அந்த நூறு என்பது இப்ப நீ குறிப்பாக்கி விட்டாய். அது வேற எந்த ஒளியும் எடுத்துக்காது. இப்ப சந்திரனுடைய ஒளி எடுத்துக்கணுமா நூறு ஷம்ஸ் சொன்னதுக்கு அப்புறம்? அதான் சூரியனுடைய ஒளியும் சொல்லியாச்சு. அப்ப வேற எதையும் எடுத்துக்காது. அப்ப இது மாரிஃபா ஆயிருச்சு. அதோடைய ஒளி மட்டும் என்ன ஆயிருச்சு, மாரிஃபா ஆயிருச்சு. அம்சேலா இப்ப முதலாவது முடிஞ்சிருச்சா? இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், ரெண்டாவது பார்க்க போறோம். சரியா? அப்ப இங்க பாருங்க, வலாக்கின்னஹு ஃபி அம்சிலத்தி தாயிஃபத்தில் ஊலால இங்க பாருங்க, அம்சிலத்தி தாயிஃபத்தி சானியா. அப்ப இரண்டாவது பகுதியின் உதாரணங்களிலே தரல் முலாஃப, முலாஃபை நீ பார்ப்பாய், கதிக்தசப தக்சீச குறிப்பாக்குவதை சம்பாதித்துக் கொண்டதாக நீ பார்ப்பாய். திட்டமாக குறிப்பாக்குவதை சம்பாதித்துக் கொண்டதாக பிசபபி இலாஃபத்திஹி இல நக்கிரதி, அந்த நக்கிராவாக்கப்பட்டது வேறொரு நக்கிராவின் பக்கம் இணைத்ததின் காரணமாக அது குறிப்பாக்குதலை ஒரு தக்சீஸை சம்பாதித்ததாக நீ பெற்றுக்கொண்டாய். அப்ப நம்ம கடந்த பாடத்திலே தெளிவா சொல்லிட்டோம் என்ன, அது ஏன் மாரிஃபா, இது ஏன் நக்கிரான்னு. ஏன் இந்த பாருங்க மேல இது எதுல சேர்த்தோம், ஒரு மாரிஃபால போய் சேர்த்தோம். இப்ப ரெண்டாவது பகுதியில பாருங்க, ஒரு நக்கிராவின் பக்கம் தான் சேர்க்கிறோம். இதை என்ன செய்யறோம், ஒன்னொன்னு. அப்ப அக்தாமின் ஒரு நக்கிராவின் பக்கம் தான் சேர்க்கிறோம். அப்படி நக்கிராவின் பக்கம் சேர்க்கும் பொழுது மாரிஃபாவா அது மாறாது, அதுவும் ஒரு நக்கிராவை தான். ஆனால் அதில் ஒரு தக்சீஸ் கிடைக்கும், ஒரு குறிப்பு கிடைக்கும். குறிப்பாக்குவது என்பது இருக்கிறது. ஏனென்றால் அழுகை, புகா என்றால் அழுகை, அது யாரோடைய அழுகையா வேணா இருக்கலாம். ஒரு ஆணுடைய அழுகையா இருக்கலாம், பெண்ணுடைய அழுகையா இருக்கலாம், குழந்தையுடைய அழுகையா இருக்கலாம். ஆனா இந்த திஃப்லின் குழந்தையுடைய அழுகைன்னு சொல்லும் பொழுது அது கொஞ்சம் குறிப்பாயிருச்சு. ஆணுடைய அழுகை இல்ல, பெண்ணுடைய அழுகை இல்ல, இது குழந்தையோட அழுகை தான் கொஞ்சம் குறிப்பாயிருச்சு. ஆனா மேரிஃபாவாயிருச்சா? இல்ல. ஏன்னா குழந்தையோடைய அழுகையில எந்த குழந்தையோடைய அழுகை நம்மளுக்கு தெரியல, அப்படிதானே?
அப்ப எந்த குழந்தையுடைய அழுகைன்னு தெரிஞ்சாதான் அது மாரிஃபா. ஒரு குறிப்பிட்ட ஒன்னை மட்டும் சுட்டி காட்டினாதான் அது மாரிஃபா. ஆனா இங்க அப்படி சுட்டி காட்டலையே, குழந்தைன்னு தெரிஞ்சிருச்சு, கொஞ்சம் குறிப்பாயிருச்சு. ஆனா அதுல எந்த குழந்தைன்னு தெரியல, அது வரைக்கும் இது என்ன இல்ல, மாரிஃபா இல்ல. ஆனா குறிப்பு கிடைக்குது. இந்த ஒரு நக்கீராயின் பக்கம் சேர்ப்பதனால ஒரு குறிப்பாகுது, ஆனா மாரிஃபா ஆகாது. சரியா? இப்ப பாருங்க என்ன சொல்றாங்க, ஃபகத் ஐ அது நக்கீராவின் பக்கம் அந்த நக்கீரா இணைத்ததின் காரணமாக ஒரு குறிப்பாக்குவதை சம்பாதித்துக் கொண்டது. ஃபைன்னக ஏனென்றால் நிச்சயமாக நீ இதா குல்த நீ கூறினாய் என்றால் அஸ்மஉ புக்கா அன் அழுகையை நான் கேட்டேன் என்று சொன்னால் மின் கைரி இலாஃபத்தின் இணைக்காமல், எதையும் இணைக்காமல், இந்த புக்காவின் கூட எதுவுமே இணைக்காமல் புக்கா அன் என்று அஸ்மஉ புக்கா அன் என்று மட்டும் நீ கூறினாய் என்றால் நான் கேட்டேன் அழுகை கேட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா கான லஃப்துல் புக்காய் புக்கா என்ற வார்த்தை ஆகிவிடும் ஆமன் பொதுவானதாக ஆகிவிடும். யஷ்மலு புக்கா அத்திஃப்லி வ புக்கா அல் மர்அதி வ புக்கா அர் ரஜுலி, ஒரு குழந்தையுடைய அழுகையும் ஒரு பெண்ணுடைய அழுகையும் இன்னும் ஒரு ஆணுடைய அழுகையும் பொதிந்து கொள்ளக்கூடியதாக, உள்ளடக்கி கூடியதாக, பொதுவானதாக அந்த அழுகை என்ற புக்கா என்ற லஃப்ல ஆகிவிடும். அப்ப வெறும் புக்கா அழுகையை கேட்டேன்னா அது எது பொதுவானதா ஆயிரும். அது எதெல்லாம் எடுத்துக்கிறோம், குழந்தையோட அழுகையை எடுத்துக்கிறோம், பெண்ணோடைய அழுகையை எடுத்துக்கிறோம், ஆணுடைய அழுகையை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான வார்த்தையாக ஆகிவிடும். வலா கிண்ணக்கு என்றாலும் நீ இதா அலஃப்தஹு அந்த வார்த்தை புக்கா என்ற அந்த வார்த்தையை இணைத்தா என்றால் இல்லா நக்கீரத்தின் ஒரு நக்கீராவான வார்த்தையின் பக்கம் நீ இணைத்தா என்றால் வகுல்த இன்னும் சொல்லினா என்றால் அஸ்மஉ புக்கா அத்திஃப்லின் ஒரு குழந்தையின் அழுகையை நான் கேட்டேன் என்று கூறினா என்றால் தக்கூனோ ஆகிவிடும். கது ஹஸ்ஸஸ்தஹு நீ ஆகிவிடுவாய், தக்கூனுனா நீ ஆகிவிடுவாய், கது ஹஸ்ஸஸ்தஹு அந்த நக்கீராவை குறிப்பாக்கியதாக நீ ஆகிவிடுவாய். வல்லையக்த உமூமஹு அதனுடைய பொதுவானதை பொதுவாக அறிவிக்கக்கூடிய அந்த பொதுவானதை நீ நெருக்கடி ஆக்கியவனாக நீ ஆகிவிடுவாய். அப்ப அதை குறிப்பாக்கி விட்டோம். இப்ப அழுக வெறும் அழுகையை கேட்டேன்னு சொல்லும் பொழுது அதுவே நம்ம அஸ்மா புக்கா திஃப்லின்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன செஞ்சிட்டோம், அந்த புக்காவை புக்கா என்ற வார்த்தையை ஹஸ்ஸஸ்தஹு குறிப்பாக்கி விட்டோம். அது வெறும் அப்ப பொதுவா இருந்துச்சு, இப்ப என்ன செஞ்சிட்டோம், குழந்தையுடைய அழுகைன்னு என்ன செஞ்சிட்டோம், குறிப்பாக்கிட்டோம். இயக்கத்தை இன்னும் நெருக்கடி ஆக்கிட்டோம். அப்ப புக்கான்றது பொதுவா சொல்லும் பொழுது ஆணு பெண்ணு குழந்தை இப்படி நிறைய யோசிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா புக்கா திஃப்லின்னு சொல்லும் பொழுது அந்த திஃபுல் எந்த திஃபுல்னு என்ன ஆயிடுச்சு, இப்ப கம்மியா யோசிக்கிறோம். அப்ப இது புக்கான்னு சொல்லும் பொழுது ஆண்ல எந்த ஆணா இருக்கும், பெண்ல எந்த பெண்ணா இருக்கும், குழந்தையில எந்த குழந்தையா இருக்கும், நிறைய யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இங்க அப்படிலாம் இல்ல, ஆணத்தை யோசிக்க தேவையில்ல, பெண்ணை யோசிக்க தேவையில்ல, குழந்தையில எந்த குழந்தை அது மட்டும் தானே யோசிக்கணும். அப்ப அது கொஞ்சம் குறைச்சிட்டோம்ல, பொதுவா பெருசா இருந்த பொதுவா இருந்ததை அது கொஞ்சம் என்ன செஞ்சிட்டோம், குறைச்சிட்டோம். அதான் சொல்றாங்க லையக்கத்தை நீ நெருக்கடி ஆக்கி விட்டாய், உமூமஹு அந்த புக்கா என்ற லஃப்லின் ஆம் பொதுவாக கொடுக்கக்கூடிய அந்த கருத்தை நீ நெருக்கடி ஆக்கி விட்டாய். சரியா?
ஒத்துசம்மல் இலாஃபத்து ஃபி அம்சிலத்தி ஹாத்தைனி தாயிஃபத்தைனி, இந்த இரண்டு பகுதியின் உதாரணங்களிலே உள்ள அந்த இணைப்பு பெயர் சொல்லப்படும். இதே போல இந்த உதாரணங்களை போன்றவைகளிலே உள்ள இலாஃபத். அஷ்பாஹிஹா, இந்த ரெண்டு பகுதியின் உதாரணங்களிலேயும், வஷ்பாஹிஹா இந்த ரெண்டு பகுதியில் உதாரணங்களை போன்றவைகளிலேயும் உள்ள அந்த இணைப்புக்கு பெயர் சொல்லப்படும் இலாஃபத்தன் மானவியத்தன், இலாஃபத்தை மானவியா என்று ஒரு பெயர் சொல்லப்படும். லிஅன்னஹா ஏனென்றால் நிச்சயமாக இந்த இலாஃபத் இணைப்பாகிறது அஃபாதத்தில் முலாஃப அம்ரன் மானவியன், முலாஃபுக்கு பயன் தருகிறது ஒரு உள்ரங்க கருத்தை, என்ன செய்கிறது விஷயத்தை, ஒரு உள்ரங்க விஷயத்தை பயன் தருகிறது. அப்ப அர்த்தம் ரீதியான ஒரு காரியத்தை பயன் தருகிறது. ஏன்னா அர்த்தத்துல நக்கீராவாக இருந்த அர்த்தத்தை என்ன செய்தது, அந்த அர்த்தத்தை மாரிஃபாவா மாத்தி விடுறதுல. அப்ப மேனன் அர்த்தத்தில் என்ன செய்கிறது, ஒரு பயன், அர்த்தத்தை சார்ந்த ஒரு பயனை இது தருகிறது. அதே போலதான் புக்கா அத்திஃப்லினும் நூறு ஷம்சியும். இப்ப அர்த்தத்துல இது என்ன செய்யுது, மானா அதோடைய கருத்துல அர்த்தத்துல ஒரு மாற்றத்தை தருகிறது. அதனால்தான் சொல்றாங்க பலன் தருகிறது. அதனால்தான் இதுக்கு இலாஃபத்தே மானவியான்னு பேர் வச்சாங்க. சரியா? இப்ப பாருங்க, அதான் சொல்றாங்க லிஅன்னஹா ஏனென்றால் நிச்சயமாக இந்த இணைப்பு, இந்த இலாஃபத் என்பது அஃபாதத்தில் முலாஃபா, முலாஃபுக்கு பலன் தருகிறது. அம்ரன் மானவியன் அர்த்தத்தை சார்ந்த ஒரு விஷயத்தை பலன் தருகிறது. ஒஹு அந்த அர்த்தத்தை சார்ந்த விஷயமாகிறது. அத்தாரிஃபு மாரிஃபாவாக இருக்கும், மாரிஃபாவாக ஆக்குவதா இருக்கும், அவ் தக்ஸீசு அல்லது குறிப்பாக்குவதா இருக்கும். இப்ப முலாஃப மாரிஃபாவாக்குது, அவ் தக்ஸீசு இல்லாட்டி குறிப்பாக்குது. இந்த மாதிரி அர்த்தத்தை சார்ந்த ஒரு விஷயத்தை பலன் தருகிறது. அதனாலதான் இதுக்கு அர்த்தத்தை சார்ந்த ஒரு இணைப்புன்னு பேர் சொல்றாங்க. இலாஃபத்தை மானவியான என்ன அர்த்தம்? அர்த்தத்தை சார்ந்த ஒரு இணைக்குதல் அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, உந்தர் இலல் முலாஃபி ஃபி குல்லி மிசாலின் மின் அம்சிலத்தி தாயிஃபத்தைனில் உக்ரயைனி. உந்தர் இலல் முலாஃபி, முலாஃபின் பக்கம் பார், ஃபி குல்லி மிசாலின் ஒவ்வொரு உதாரணத்திலையும், மின் அம்சிலத்தி தாயிஃபத்தைனில் உக்ரயைனி மற்ற இரண்டு பகுதியின் உதாரணங்களில் இருந்து ஒவ்வொரு உதாரணத்திலையும் உள்ள முலாஃபின் பக்கம் பார். அப்படி பார்த்தால் தஜிதுஹு அந்த முலாஃபை நீ பெற்றுக்கொள்வாய். லம் யக்தசிப் பில் இலாஃபத்தி தாரீஃபன் வலா தக்ஸீசன், இந்த இணைப்பை கொண்டு வேறொரு வார்த்தை இணைப்பதை கொண்டு சம்பாதிக்காததாக பெற்றுக்கொள்வாய். தாரீஃபன் மாரிஃபாவாக ஆக்குவதையோ வலா தக்சீசன் குறிப்பாக்குவதையோ சம்பாதிக்காததாக நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப கைர மேல பாருங்க, ஒரு வாட்டி பாத்துருவோமா? கடந்த பாடத்துல சொன்ன அதே விஷயம்தான் இந்த விஷயம் இருக்குல்ல, சானி அல் மஅரூஃப், இதே போல இதுலயும் அல் ஹாஃபிலா துருசிஹிமா, இது எல்லாத்துலயும் இந்த இலாஃபத்தின் காரணமாக அல் மஅரூஃப்னு என்னது, இந்த சானிய பக்கம் இலாஃபத்தின் செஞ்சதின் காரணமாக இதுல மாரிஃபா ஆக்குவதும் இல்லை, அதே போல தக்சீஸ் குறிப்பாக்குதலும் இந்த சானி என்ற முலாஃபுக்கு கிடைக்காது. ஏன், எதுக்கு மாரிஃபா இல்லைன்றோம்? ஏனென்றால் இந்த வார்த்தையை நாம் ரஜுலூன் என்றதற்கு என்ன செய்யலாம், ஒரு சிஃபத்தாக சொல்லலாம். இப்ப ரஜுலுன் என்பது ஒரு மௌசூஃப் நக்கீரா தானே. அப்ப அந்த மௌசூஃப் நக்கீராவுக்கு சானியுல் மஅரூஃப் என்பதை நாம் நக்கீரா இந்த வார்த்தையை அதுக்கு என்னவாக சிஃபத்தாக கொடுக்க முடியும். அப்போ ஒரு நக்கீராவுக்கு இந்த வார்த்தையை நாம் சிஃபத்தாக சொல்ல முடியும் என்றால், நாம் சட்டம் படிச்சிருக்கோம், மௌசூஃப் நக்கீராவா இருந்தா சிஃபத்து நக்கீராவா இருக்கணும். அப்ப அந்த ரஜுலுன் என்ற நக்கீராவுக்கு சானியுல் மஅரூஃப் என்பதை நாம் அதற்கு சிஃபத்தாக கொடுக்க முடியும் என்றால் இதுவும் நக்கீரா என்றுதான் ஆகும், அது மாரிஃபா ஆகாது. அதே போல இது தக்சீஸும் கிடைக்காது. அப்ப சானியுல் மஅரூஃப் அர்த்தம் சொன்னோம்ல, நல்லதை செய்யக்கூடியவன். அப்ப இதுக்கு என்னவும் கிடைக்காது, தக்சீஸும் கிடைக்காது. காரணம், இந்த அல் மஅரூஃப் இல்லாமலேயே என்ன செய்யலாம், இந்த இலாஃபத் இல்லாமலேயே நம்ம வேறு வகையிலையும் இதை சொல்ல முடியும், மேல சொல்ல முடியாது அப்படி. சரியா? இப்ப சானியுன் மஅரூஃபன் அப்படின்னு என்ன செய்யலாம், ஒரு தமீஸாக கொண்டு வந்தும் சானியுன் மஅரூஃபன் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், வேறு வகையிலும் இந்த இலாஃபத் இன்றியும் சொல்ல முடியும். ஆனா மேல அப்படி சொல்ல முடியாது. இந்த இலாஃபத்துலாம் கொண்டு வர முடியும், அதன் மூலமா தான் இது ஆகுது. ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க வந்திருக்கிறதெல்லாம் என்ன செய்யலாம், நம்ம வேறு வகையிலும் சொல்ல முடியும். ஓகேவா? அதனால இதுல தக்சீஸும் இல்லை, இந்த இலாஃபத்தின் மூலம் எதுவும் ஏற்படாது, தக்சீஸும் ஏற்படாது, அதே போல மாரிஃபாவும் ஏற்படாது. இது கடந்த பாடத்திலே நம்ம தெளிவா சொல்லிவிட்டோம். அது முக்கியமாக இஸ்மு ஃபாயிலாக இஸ்மு மஃபூலாக இருந்து பின்னாடி அதற்குடைய அதோடைய அமலை சார்ந்த ஒரு விஷயம் வந்தாதான் அது இந்த மாதிரி இலாஃபத்தி லஃப்லியாவாக வரும். சரியா? கடந்த பாடத்திலே நம்ம சொன்னோம் அல்லவா? அப்ப அதை தான் இங்கேயும் பார்க்க போறோம் பாருங்க. கைர என்றாலும் அன்னக்க நிச்சயமாக நீ இதான் நபர்த்த இலேஹி அதன் பக்கம் நீ பார்த்தாயேயானால், எது அந்த முலாஃபின் பக்கம் நீ பார்த்தாயானால், ஃபி ஹாதிஹில் அம்சிலத்தி இந்த உதாரணங்களிலே உள்ள முலாஃபின் பக்கம் நீ பார்த்தாயானால், மின் ஹைசு லஃப்லிஹி அதனுடைய லஃப்லோ கவனிப்பதிலிருந்து பார்த்தாயானால், லஃப்ல மட்டும் கவனிச்சு பார்த்தாயானால், வஜத்த நீ பெற்றுக்கொண்டிருப்பாய், அண்ணல் இலாஃபத்தை நிச்சயமாக இலாஃபத்தாகிறது, இந்த இணைப்பாகிறது, நிச்சயமாக இந்த இணைப்பாகிறது, அது அக்ஸபத்ஹு தக்ஃபீஃப அந்த இணைப்பு அதற்கு அந்த முலாஃபுக்கு தக்ஃபீஃபை சம்பாதித்து கொடுத்தது. திட்டமாக இந்த இலாஃபத்து அந்த முலாஃபுக்கு தக்ஃபீஃபை சம்பாதித்து கொடுத்தது. தக்ஃபீஃப்னா ஹஃபீஃபா ஆக்குவதை சம்பாதித்து கொடுத்தது. பி ஹதிஃபி தன்வீனிஹி அதனுடைய தன்வீனை போக்குவதை கொண்டு ஹஃபீஃபா ஆக்குவதை லேசாக்குவதை சம்பாதித்து கொடுத்திருக்குது. அப்ப நீ நூனை படிச்சோமா இங்க சானிஉன் அப்படின்னு இருந்திருக்கும். மாரூஃப் சொல்லாததுக்கு முன்னாடி என்னது சானிஉன் இருந்திருக்கும். இப்ப இலாஃபத் செய்யும் பொழுது இந்த இலாஃபத்துல மாரிஃபாவுடைய அர்த்தமும் மாறல, தக்சீஸோடைய அர்த்தமும் மாறல. இப்ப என்னதான் நடந்திருக்குன்னு கேட்டோம்னா ஒன்னே ஒண்ணுதான். இது தனியா படிக்கும்போது சானிஉன் படிச்சிருப்போம். இப்ப தக்ஃபீஃப் செஞ்சு லேசாக்கி சானிஉ நிறுத்திட்டோம், நூனை போக்கிட்டோம். சரியா? இப்ப நூனை போக்குறது கொண்டு கொஞ்சம் லேசாக்கி இருக்கும். அந்த லேசாக்குறது தான் இந்த இலாஃபத்தின் மூலமா நம்மளுக்கு நடந்திருக்கு. வேற எதுவுமே நடக்கல. மேரிஃபாவும் உண்டாகல, அதே போல தக்சீஸும் உண்டாகல. இப்ப என்னதான் நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒன்னே ஒண்ணு, தன்வீன் போயிட்டு லேசாக்கி சானிஉ அப்படின்னு என்ன செய்யறோம், ஷார்ட் ஆக்கி இருக்கோம். அது மட்டும் தான் நடந்திருக்கு. அதான் சொல்றாங்க இங்க. ஓகேவா?
இன்கான முனவ்வனன் ஃபில் அஸ்லி, அசலிலே தன்வீனாக்கப்பட்டதாக ஆகியிருந்தால், அந்த முலாஃப் ஆகியிருந்தால் அதனுடைய தன்வீனை போக்குவதை கொண்டு லேசாக்குவதை சம்பாதித்து கொடுத்துள்ளது. அதே போல அவ் ஹதுஃபி நூனிஹி, அந்த முலாஃபுடைய நூனை போக்குவதை கொண்டு லேசாக்குவதை சம்பாதித்து கொடுத்துள்ளது. இன்கான முசன்னன் அவ் ஜம்அ முதக்கரின் சாலிமன், அது முசன்னாக ரெட்டிப்பாக்கப்பட்டதாக, ரெட்டிப்பான ஆக்கப்பட்டதாக இருந்தால், அல்லது ஆண்பால் பன்மை சாலிமானதாக, அதாவது முஃப்ரதிலிருந்து ஜம் எடுக்கும் பொழுது முஃப்ரத் எந்த மாற்றமும் இல்லாமல் கடைசியில மட்டும் வாங்கணும்னு சேர்த்து எழுதினா அது சாலிமான ஜம். அப்போ அந்த முசன்னாவாக அல்லது ஜம்மு முதக்கர் சாலிமாக அந்த முலாஃப் ஆகியிருந்தால் அதனுடைய நூனை போக்குவதை கொண்டும், இன்னும் அசலில் அது தன்வீனாக்கப்பட்டதாக அந்த முலாஃப் ஆகியிருந்தால் அந்த முலாஃபுடைய தன்வீனை போக்குவதை கொண்டும் லேசாக்குவதை அந்த முலாஃபுக்கு திட்டமாக அந்த இலாஃபத் சம்பாதித்து கொடுத்துள்ளது. இப்ப பாருங்க, சானிஉ சானிஉன்னு இருந்தது சானிஉ மாறிடுச்சு. அதே போல ஹாஃபிதானி அப்படி என்ன வரணும்? நூன் வரணும்ல. அப்ப அந்த நூனை போக்கிட்டோம். தஸ்னியா தானே, தஸ்னியானா அந்த நூனை போக்கணும். அதே போல முத்துக்கி நூனன் வரணும். அப்ப முத்துக்கி நூனால ஜம்மு முதக்கர் சாலிம் தானே, அந்த நூனை போக்கிட்டு முத்துக்கி நூ அமாலிஹிம். இதுதான் நடந்திருக்கு. இப்ப தன்வீன் இருந்துச்சுன்னா தன்வீனை போக்கிடணும். அதே போல தஸ்னியா ஜம்மா இருந்தா அந்த நூனை போக்குறது மட்டும்தான் இங்க நடந்திருக்கு. சரியா? இப்ப பாருங்க, வமின் அஜலி தாலிக, அதன் காரணமாகத்தான், அதாவது வார்த்தையில் மட்டும் மாற்றத்தை கொண்டு வருவதின் காரணமாகத்தான். அப்ப அர்த்தத்துல எந்த மாற்றமும் இல்ல, நக்கீராதான் இது சேர்ந்தாலும் இது நக்கீராதான், அர்த்தம் மாறப்போறது இல்ல. சரியா? மாரிஃபா ஆற போறது இல்ல, தக்சீஸ் ஆக போறது இல்ல. ஆனா வார்த்தையில மட்டும்தானே மாற்றம். தன்வீனா படிக்க வேண்டியது தன்வீன் இல்லாம படிக்கிறோம், நூன் இருந்தது நூனு போயிடுச்சு. அப்ப வார்த்தையில மாற்றம் தவிர அர்த்தத்துல எந்த மாற்றமுமே இல்லை. அப்ப வார்த்தையில் மட்டும் மாற்றம் ஏற்படுவதின் காரணமாகத்தான் துசம்மல் இலாஃபத்து, இந்த இணைப்பு பெயர் சொல்லப்படும். ஹுனா இங்கு இந்த இணைப்புக்கு பெயர் சொல்லப்படும் இலாஃபத்தன் லஃப்லியத்தன், இலாஃபத்தி லஃப்லியா, வார்த்தை சார்ந்த ஒரு இணைப்பு என்று பெயர் சொல்லப்படும். அப்ப வார்த்தையில மட்டும்தானே என்ன நடக்குது, மாற்றங்கள் ஏற்படுது. அதனால இது வார்த்தை சார்ந்த ஒரு இலாஃபத் என்று இணைப்பு என்று பெயர் சொல்லப்படும். ஒக்கதாலிக்கல் ஹாலு, இதை போன்றே, எதை போன்றே, இங்கே சொன்னதை போன்றே. சரி, அதை போன்றுதான் அல் ஹாலு நிலை இருக்கும். ஃபி குல்லி இலாஃபத்தின், ஒவ்வொரு இணைப்பிலேயும் எத்தகைய இணைப்பு, லா யஸ்தஃபீது ஃபீஹா அல் முலாஃபு இலைஹி, முலாஃப் இலைஹி அந்த இணைப்பிலே பயன் தராது. தாரீஃபன் வலா தக்சீசன், தாரீஃபையோ அல்லது தக்சீஸையோ மாரிஃபா ஆக்குவதையோ குறிப்பாக்குவதையோ முலாஃப் இலைஹி அந்த இணைப்பிலே பலன் தராதே. அத்தகைய ஒவ்வொரு இணைப்பிலேயும் நிலைமை இங்கே சொன்னதை போன்றுதான், என்னது இலாஃபத்தில் லஃப்லியாக தான் இருக்கும். சரியா?
அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை பாதி பஹஸ் பாதி ஆய்வு முடிந்து விட்டது. தொடர்ந்து வாருங்கள், மீதமுள்ள பாதியையும் இன்னும் காய்தாக்களையும் தொடர்ந்து அடுத்த பாடங்களில் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.